சோறா தோசையா?
ம், மாவு கொஞ்சம் போதும். என்ன இந்த பையன் சுட வைக்கணும். வாங்க வாங்க, welcome to live.
வாங்க வாங்க வாங்க. ஹாய் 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 ஹாய், வாங்க வாங்க, welcome to live. Hi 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 hi, வாங்க வாங்க வாங்க. மாலை வணக்கம் உறவுகளே, மாலை வணக்கம். சவுண்டு கேக்குதா? வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம், வாங்க லைக் போடுங்க. இந்த சொல்ல வேண்டாம்ப்பா. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க, welcome to live. வாங்க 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 வாங்க. Hi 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 hi, welcome to live. Hi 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 hi. வாங்க வாங்க வாங்க. லைவில் அனைவரும் வணக்கம் வணக்கம். என்னப்பா யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏதாச்சும் கேட்டால் சொல்லலாம். ஒருத்தர் லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. ஹாய் ஹாய் மக்களே, ஹாய் மக்களே. ஹாய் ஹாய் ஹாய். என்ன எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க, எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. வாங்க, welcome to live.
யாரோடு தனியாக ஏன் வந்து நின்று. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. லைனில் பார்த்துட்டு இருக்காங்க, ஆனால் எதுவும் பேசலையே, அமைதியாக இருக்கே என்ன லைனு? ஹாய் ஹாய் ஹாய், எந்த மெசேஜுமே வரல. இந்த தெரியுது பாருங்க லண்டியன். ஹாய் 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 தாஸ், வாங்க வாங்க, welcome to live. வணக்கம் வணக்கம். இந்த லண்டியன் தொங்குது பாருங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எதுவும் இருக்குதுங்களா? Done done done, okay. மேலே ஒரு லண்டியன் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி லண்டியன் உங்கள் வீட்டில் இருக்குங்களா? மண்ணெண்ணெய் விளக்கு. ஹாய் தாஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் நல்லா இருக்காங்களா? உங்கள் வீட்டில் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறோம். உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்காங்களா? மழை எங்கிட்டலாம் மழை பெய்யுதாப்பா? எந்த ஊருப்பா? வாங்கப்பா. தாஸ் எப்படி இருக்கீங்க?
இப்ப நைட்ல விளக்கக்கூடாது போ. நைட்ல விளக்கக்கூடாது. நான் பார்த்தா.
அந்த விளக்கு இல்லை. ஓகே ஓகே, இப்போல்லாம் அந்த விளக்கு வருது இல்லைப்பா. அந்த விளக்கு பெரும்பாலும் எங்கே யூஸ் பண்ணுறாங்க? எல்லாமே கை லைட்டு வந்துருச்சு, அதை வச்சு யூஸ் பண்ணுறாங்க.
நான் அரைச்சு போய் இறங்கு.
பழைய பாரம்பரியத்தை வந்து எல்லாரும் மறந்துட்டாங்க. அப்போ அந்த இங்கே அனைவரும் நலம். ஓகே ஓகேப்பா.
தொந்தரவு.
டீ எல்லாம் குடிச்சாச்சா சாயந்தரத்தில்?
போங்க போங்க. ஐயரே, நான் நாளைக்கு எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேன். இப்படி சேட்டை பண்ணி நான் ஒண்ணுமே வாங்கிட்டு வர மாட்டேன்.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எப்ப நைட்ல விளக்கலாமா பல்லு?
இங்கே இப்போ ஒரு வாரமாக மழை இல்லை.
நைட்ல விளக்கக்கூடாது.
இன்னைக்கு மட்டும்தான், நேற்று இன்னைக்கு தான்ப்பா இங்கே மழை இல்லை.
பூச்சி கடிக்கும் வாயில.
மொட்டை 5-6 நாளாக மழை தான். இன்னைக்கு 2 நாள் மட்டும்தான் மழை இல்லை. என்னம்மா விளக்குங்க?
போ விளக்கு போ, நான் வரல போ.
இங்கே இப்போ ஒரு வாரமாக மழை இல்லை.
நானா வரல.
நான் டீ காப்பி குடிக்க மாட்டேன். சூப்பர் சூப்பர், நல்ல பழக்கம்பா. டீ காப்பி குடிக்காதே நல்ல பழக்கம். எங்களால் விட முடியதில்லை. சாயந்தரத்தில் டீ குடிக்க, காலையிலையும் சாயந்தரம் கண்டிப்பாக டீ குடிக்கணும், இல்லாட்டினா தலைவலி வந்துடுது. நல்ல பழக்கம் டீ. நான் டீ காப்பி குடிக்க மாட்டேன். Okay okay. குட்டீஸ் பேர் என்ன? குட்டீஸ் பேர் அர்ஷினி.
ஹர்ஷினி. பிரதர் என்ன பண்றாங்க? இந்தா தான் வேலைக்கு போயிட்டு வந்து இந்த தான் வீட்டில் இருக்காங்க.
கதவை சாத்துங்க. நல்லது எப்ப பார்க்க.
நீங்கள் படிக்கிறீங்களாப்பா? இல்லை காலேஜ் போகிறீங்களா? ஸ்கூல் படிக்கிறீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா? வீட்டில் நான், என் கணவர், என்னுடைய 2 குழந்தைகள், 4 பேர் இருக்கோம். என் பையன் பேர் ஹர்ஷன், பொண்ணு பேர் ஹர்ஷினி. பையன் வந்து 2வது படிக்கிறாப்புல, பொண்ணு வந்து பால்வாடி போகுது, 3.5 வயசு ஆகுது. நான் எலக்ட்ரீஷியன் அண்ட் வெல்டிங் ஒர்க் பண்ணுறேன். சூப்பர்ப்பா. சரி சரி. நீங்கள் எந்த ஊர்? காரைக்குடி பக்கமா? காரைக்குடி தெரியுங்களா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கம். நீங்கள் எந்த ஊருப்பா?
கதவை சாத்திட்டு வா. போ. வா, இங்க வா. வா, கொடு. கொண்டா வா. வா, கதவை சாத்திட்டு வா. கதவை சாத்திட்டு வா.
நான் திருச்சி மாவட்டம். Okay okay.
பார்த்துட்டேன், பார்த்துட்டேன், வா. பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டேன்டா. பார்த்துட்டேன்டா நான். வைத்தா இங்க வைத்தா. வச்சுட்டு வா,
என்ன வேலை பார்க்குறீங்க? இல்லைப்பா, வேலை பார்க்கல. பாப்பா சின்ன பொண்ணாக இருக்கனால வேலைக்கு எதுக்கும் போக முடியாது. வீட்டில் தான் இருக்கேன். 100 நாள் வேலை வந்தால் போவோம். அதெல்லாம் வீட்டில் தான் இருக்கேன். வயல் இருக்கா? இங்கே வயல்லாம் இல்லைப்பா. அம்மா வீட்டில் தான் இருக்குது. வயல்லாம் இல்லை. அம்மா வீடு தான் வயல் போட்டிருக்காங்க. வயல் நிறையா இருக்குது எங்கள் இந்த ஊரில். பட் நான் எங்களுக்கு இல்லை வயல். நாங்கள் எதுவும் போடலை. பாப்பா சின்ன பொண்ணாக இருக்கல, வயல் வேலைக்கெல்லாம் போக முடியாதுல்ல. அதனால நான் போகலை. ஓகே ஓகே, சரி சரி.
ஏய், இருடா. இந்தாப்பா. இந்தா. நான் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்பா வாங்கிட்டு வந்தேன். இந்தா. எந்திரி எந்திரி, சிந்தி சிந்திருக்க. எந்திரி, அம்மா திட்டு, எந்திரி. இந்தா. கையில புடி. நீ தள்ள அங்கிட்டு போங்க.
பாயிண்ட் வைங்க. சரி.
ஏய், கதவை சாத்துடா.
கதவை அந்த கதவை சாத்துப்பா.
இங்க வாடா. ஏய், கதவை சாத்து.
என்ன பண்ணுறவங்க?
என்ன பண்ணுறேன்? பேசிக்கிட்டு இருக்கேன். New subscribe, nice to meet you. ஓகேப்பா ஓகேப்பா. உங்களை சந்திச்சது எனக்கும் ரொம்ப சந்தோஷம். இங்கே பாரு, பழுக்கலையா? இங்கே பாரு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
நல்லா இருக்கீங்களா?
ஹாய் குட்டி. வணக்கம் மாமான்னு சொல்லு.
ஹாய் குட்டி. வணக்கம் மாமா.
ஆ.
ஆ
பாப்பா ஏத்தி முடியுமா?
சரிம்மா.
பாபா.
ம் சரிப்பா சரிப்பா. ம் விளையாட போகிறீங்களா?
போறோம்.
சரிங்க. பாப்பா எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க அவங்க விளாட்றதுக்கு. ம் பாய் பாய். டாட்டா சொல்லியிருக்கீங்களா? ம் குட்டீஸ் நல்லா இருக்கிறாங்க. இந்தாத்தையும் போயிட்டாங்க மறுபடியும் விளாட்றதுக்கு அவங்க. பொம்மையை தூக்கிட்டு விளாட கிளம்பிட்டாங்க அவங்க.
உட்காரு நீ, நான் தாண்டப்படே, நீ உட்காரு.
ம்
ஓட்டு போ. என்ன பண்ணுவேன்?
ம் இங்கே வா, நல்லா இருக்கிறோம்னு சொல்லு. இங்கே வா. இந்த பாரு மாமா கிட்ட நல்லா இருக்காங்கன்னு சொல்லு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்கப்பா. நல்லா இருக்கும்.
ம் ரைட். உங்க தான் சின்ன குட்டீஸ், பெரிய குட்டீஸ் உள்ள இருக்காங்க. அந்த அங்கே தான் அண்ணே அந்த உட்காந்து டிவி பார்க்குறாங்க அவங்க. இவங்க தான் சின்ன குட்டீஸ் இந்த இருக்கிறாங்க.
இங்கே ஓரம் அந்த வந்து
அப்படியா? சரி. பையன்தான் மூப்பு, பொண்ணு சின்ன பொண்ணு.
நானா
பையன்தான் ரெண்டாவது படிக்கிறாங்க, பொண்ணு பால்வாடி போறா.
நீ நான் போய் கடை காத்துறேன்.
இந்த அந்த இங்க வா.
இந்த பொம்மை இது மேல உட்காரு, படுக்கட்டும்.
வா.
மேல பொம்மை இது மேல உட்காரட்டும்.
இந்த அங்க வந்து
நீ படுத்துக்கோ.
ம் விழுந்துடாத.
அம்மா, இந்த பாபா இது எப்படி ஆடுது?
என்னப்பா?
இந்த உட்காருப்பா. இங்க உட்காரு.
ஏய், அது பார்க்க வேணாம், அதுல ஒண்ணும் இல்லை. இதை பாரு, பேசாம பார்த்து விட்டு வந்துடும்.
சரி, ஓகே, பாய். அடுத்த லைவ் மீட் பண்ணலாம். சரிப்பா, பாய் பாய் பாய்.
விளம்பரம் போட்டுருக்காங்க வெளியில பாரு. நீ இரு. ஏட்டா போட்ட. இரு. தங்கச்சி.
விழுந்துடாத பாப்பா, பாப்பா விழுந்துடாதே.
இந்த பொம்மை இனிமேல் தெரியா? நான் கல்வி தாஜிட்டு குத்து போறேன்.
என்ன?
தண்டா படம், தண்டா படம், தண்டா படம், தண்டா படம்.
என்னடா?
மண்ட மண்ட ரோடோ மண்ட.
<laughs> வாங்கப்பா, ஒருத்தர் வந்திருக்கியா லைனில், யாரும் பேச மாட்டேங்கிறீங்களே என்னப்பா?
வா நித்யா, பசிக்குது.
சரி ஓகே, லைவை முடிச்சுக்கலாம். யாரையும் காணோம் லைவ்ல. Okay, bye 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 bye.